ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் intermittent fasting பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பாஸ் புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இதை பற்றி ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பர்டிகுலர் டைமில் மட்டும் ஃபுட்டை எடுத்துக்கிட்டு மற்ற டைமில் ஃபாஸ்டிங் இருக்கிறதுக்கு பேர் தான் intermittent fasting. இந்த ஃபாஸ்டிங் டைமில் நம்ம எந்த ஃபுட்டும் எடுத்துக்கக்கூடாது, தண்ணி மட்டும்தான் குடிக்கணும். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னால நிறைய யூசஸ் இருக்குது. இது வெயிட் லாஸுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம செல்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணும். நம்ம பாடி ஃபுல்லாகவே செல்லால் ஆனது தான் உங்களுக்கு தெரியும். அந்த செல்லுக்கு ரெஸ்ட்டு கொடுத்து செல்லை ரெஃப்ரெஷ் பண்ணி நம்ம பாடியை எப்பயுமே பிரிஸ்காக வச்சுருக்க யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நம்ம பிரெயின் செல்ஸையுமே இது ரெஃப்ரெஷ் பண்ணும். இதனால் நம்ம எப்பயுமே ஆக்டிவாக இருப்போம். ஓகே, இந்த intermittent fasting எப்படி நடக்குது, இதில் என்னெல்லாம் டைப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த intermittent fasting பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபுட் ப்ராசஸிங் பற்றி லைட்டாக தெரிஞ்சுப்போம். நம்ம ஃபுட்டை எடுத்துக்கும் போது நம்ம ஃபுட்டில் உள்ள நியூட்ரிஷன்ஸில் நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸை மட்டும் அது ஃபஸ்ட்டு எடுத்துக்கும். அதுக்கு அதிகமாக இருக்கிற நியூட்ரிஷன்ஸை லிவரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதுக்கும் அதிகமாக ஃபுட்டில் உள்ள எக்ஸ்ட்ரா ப்ராப்பர்ட்டிஸை ஃபேட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கும். இப்படி தான் நம்ம ஃபுட் ப்ராசஸிங் நடக்குது. நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு நியூட்ரிஷனாக மாறுறதில்ல. இப்போ நம்ம இந்த intermittent fasting பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைஃப் சைக்கிளை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று ஃபீடிங் விண்டோ, இன்னொன்று ஃபாஸ்டிங் விண்டோ. ஃபீடிங் விண்டோனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்ற டைம் தான். ஃபாஸ்டிங் விண்டோங்கிறது நம்ம ஃபுட்டை எடுத்துக்காத டைமு. நீங்கள் morning seven o'clock wake ஆகுறீங்க, அதுலேருந்து உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நைட்டு எயிட் ஓ கிளாக் நீங்கள் தூங்கிடுறீங்க அப்படின்னா இந்த கேப்பை தான் நம்ம ஃபீடிங் விண்டோன்னு சொல்லுவோம். நைட்டு எயிட் ஓ கிளாக்லேருந்து மார்னிங் செவன் ஓ கிளாக் வரலையும் நீங்கள் வேக் ஆகலை, எந்த ஃபுட்டுமே எடுத்துக்கல அப்படிங்கும்போது அதை தான் ஃபாஸ்டிங் விண்டோன்னு சொல்லுவோம். இதில் சொல்கிற ஃபீடிங் விண்டோங்கிறது நம்ம வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணும்போது டயட் ஃபீடிங் விண்டோவாக இருக்கணும். அதே மாதிரி ஃபாஸ்டிங் விண்டோங்கிறது ஜீரோ கலோரி ஃபாஸ்டிங் விண்டோவாக இருக்கணும். அப்படின்னா நீங்கள் எந்த ஃபுட்டுமே எடுத்துக்கக்கூடாது, வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த ஃபீடிங் விண்டோவையும் ஃபாஸ்டிங் விண்டோவையும் காம்பினேஷனாக எடுத்துக்கிட்டு தான் நம்ம இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிறது இருக்குது. ஸோ இது நிறைய டைப்ஸ் இருக்குது. இதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி ஃபாலோ பண்ணால் எப்படி weight loss ஆகுங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அந்த டைப்ஸை நம்ம ரெண்டு கான்செப்டாக பிரிக்கலாம். ஒன்று நம்பர் ஆஃப் டேஸ், இன்னொன்று number of hours.
Type one sixteen by eight. Sixteen by எயிட்டுன்னா sixteen hours fasting window, eight hours feeding window அப்படிங்கிறது அர்த்தம்.
எக்ஸாம்பிளுக்கு night eight o'clock dinner எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்காமல் டுவெல் ஓ கிளாக் நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் சிக்ஸ்டீன் பை எயிட்டுங்கிற ஃபாஸ்டிங் கான்செப்ட்டு.
இதில் ஃபாஸ்டிங் விண்டோங்கிறது ஜீரோ கலோரி, நீங்கள் வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஃபீடிங் விண்டோவில் லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிட்டு லெஸ் கலோரியில் எடுத்துக்கிட்டு தென் மீல்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுட்டுமே ரொம்ப ஓவராக எடுத்துக்கக்கூடாது, அதுவும் டயட் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். Type two five is to two. இதில் ஃபைவ் டேஸ் நீங்கள் நார்மல் ஈட்டிங் மெத்தட்ஸும் டூ டேஸ் மட்டும் லோ கலோரி ஃபுட்டும் எடுத்துக்கணும். இதுதான் இந்த கான்செப்ட்டு. லோ கலோரி ஃபுட்டு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கம்மியான கலோரி ஃபுட்டை மட்டும் எடுத்துக்கணும். நார்மல் ஈட்டிங்கில் நீங்கள் கொஞ்சம் டயட் ஃபுட்டை மெயின்டைன் பண்ணணும். இதுதான் இந்த ஃபைவ் is to two அப்படிங்கிற type. Next type eat stop eat. இந்த ஈட் ஸ்டாப் ஈட்டில் ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குது. ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறது, அகெயின் சாப்பிட்டுட்டு அகெயின் ஃபாஸ்டிங் இருக்கிறது. இதேமாரி வீக்கில் சாப்பிட்றது நெக்ஸ்ட்டு ஃபாஸ்டிங், சாப்பிட்றது நெக்ஸ்ட்டு ஃபாஸ்டிங் அப்படின்னு கண்டினியூ பண்ணணும். Second type alternate day fasting. இதில் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் லோ கலோரி ஃபுட்டாக எடுத்துக்கணும். அடுத்த நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அடுத்த நாள் லோ கலோரி ஃபுட்டு. இந்த மாதிரி அல்டர்னேட்டிவாக லோ கலோரி ஃபுட்டை மெயின்டைன் பண்ணி ஃபாஸ்டிங் இருக்கணும். Next type warrior diet. இதில் டுவெண்ட்டி ஈஸ்ட் ஃபோருங்கிற கான்செப்ட் இருக்கும். டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்கும் ஃபோர் ஹவர்ஸ் ஃபீடிங் விண்டோவும் இருக்கும். இதை நீங்கள் உங்கள் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கணும். உங்கள் ஹெல்த் அக்செப்ட் பண்ணிக்க முடியுங்கிற பட்சத்தில் நீங்கள் டுவெண்ட்டி ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஃபாஸ்டிங் எடுத்துக்கலாம், ஒன்லி வாட்டர் மட்டும் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ரொம்ப லோ கலோரி ஃபுட்டு நீங்கள் இந்த ஃபாஸ்டிங்கில் எடுத்துக்கலாம்.
ஃபோர் ஹவர்ஸ் நார்மல் ஃபீடிங் விண்டோவை நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த Intermittent fasting எல்லாரும் இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறேன். பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த Intermittent fasting ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே தான் குழந்தைங்களும் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே போல் pregnant mother, delivery mother, feeding mother இவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த Intermittent fasting எடுத்துக்கவே கூடாது. ஆஃப்டர் டெலிவரி ஒருவேளை உங்களுக்கு வெயிட் அதிகமாகிடுச்சு, நான் weight loss பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீடிங் சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த Intermittent fasting நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் மற்றவங்களும் Intermittent fasting ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளில் செட் ஆகலை, ஏதோ ப்ராப்ளம் வருது அப்படின்னா க கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி உங்கள் பாடிக்கு இது செட் ஆகுதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே, ஸ்டார்டிங்கில் சொன்ன ஃபுட் சைக்கிளுக்கும் இந்த Intermittent fastingக்கும் வெயிட் லாஸுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம ஃபுட் எடுத்துக்கும் போது அதுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கும், மற்றதை லிவர்லேயும் ஃபேட்டாகவும் ஸ்டோர் பண்ணணும்னு சொன்னோம். ஸோ இந்த ஃபாஸ்டிங் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களோட நியூட்ரிஷன் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த லிவரில் உள்ள நியூட்ரிஷனையும் உங்கள் ஃபேட்டில் உள்ள நியூட்ரிஷனையும் அதை எடுத்துக்க ஆரம்பிக்கும். இதனால தான் உங்களுக்கு weight loss ஆகுது. ஓகே வியூவர்ஸ், கண்டிப்பாக இந்த Intermittent fasting சேஃபாக டாக்டர் அட்வைஸோட கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.